தண்ணி சூப்பரா ஊத்துது, துணிய துவைச்சிட்டு குளிச்சிட்டு போகணும். தண்ணி சூப்பரா ஊத்துது, துணிய துவைச்சிட்டு குளிச்சிட்டு போகணும். அழகா இருக்கு தண்ணி, குளிப்போம். குளிச்சது போதும், போகலாம்.
இந்த மனுஷன் எங்க இங்க வந்து குளிக்கிறாரு?
இங்க தான் குளிக்கணும். நான் குளிக்க வந்த இடத்துல நீங்க எதுக்கு வந்தீங்க அத்த? போங்க.
நான் துணி துவைக்க வந்தேன், இங்க வந்து பார்த்தா நீங்க குளிச்சிட்டு இருக்கீங்க. குளிச்சது போதும் போங்க, நான் துணி துவைக்கணும், லேட்டா ஆகுது. நான் துணி எடுத்துக்கிட்டு துணி துவைக்க வந்தேன், நீங்க என்ன இங்க குளிச்சிட்டு இருக்கீங்க? குளிச்சது போதும் போங்க, நான் துணி துவைக்கணும்.
இந்த பொம்பளை என்ன நமக்கு தொல்லை கொடுக்குது? போய் பட்டுக்கிட்ட போய் சத்தம் போடுவோம். இந்த பொம்பளை தொல்லை பெரும் தொல்லையா இருக்கு, போறேன்.
என்ன பேசிட்டு போறாரு இந்த மனுஷன்? என்ன திமிரு இவருக்கு? அவர் பார்த்து பேசிக்கிட்டே போறாரு. நான் என்ன அப்படி சொல்லிட்டேன்? குளிச்சது போதும் போங்க வீட்டுக்குன்னு சொன்னேன். இது ஒரு தப்பா?
அக்கா, நீ மட்டும் யார்கிட்டயும் சொல்லாம போர் செட்டு துணி துவைக்க வந்திருக்க, என்னையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்கலாம்ல.
உன்னையும் கவிதையும் கூட்டிக்கிட்டு வரலான்னு தான் இருந்தேன்டி. நீங்க எல்லாரும் இங்க வந்துட்ட வீட்ல இருந்து யாரு சமைக்கிறது? சமைக்கிற வேலை நீங்க பாக்கட்டும் தான், நான் மட்டும் தனியா வந்துக்கிறேன். அது சரி, நீ மட்டும் கை வலிக்காம துணி துவைச்சிட்டு குளிச்சு போலாம் நினைச்சு வந்திருக்க, நாங்க மட்டும் வரக்கூடாதா?
ஏண்டி நீ என்ன லூசாடி? இந்த இடத்துல யாராச்சும் குளிப்பாங்களாடி? யாராவது பார்த்தா என்ன சொல்லுங்க? லூசு மாதிரி பேசுற. அப்போ இந்த இடத்துல குளிக்க கூடாதா அக்கா? துணி மட்டும் தான் துவைக்கணுமா?
துணி மட்டும்தான் துவைக்கணும், குளிக்கிறதெல்லாம் வீட்ல தான். வேலை முடிஞ்சிடுச்சு, வா வீட்டுக்கு போவோம். ஏ பட்டு துணி எடுத்துக்கிட்டு துணி துவைக்க போறேன் போர் செட்டுக்காங்க ஆம்பளையா குளிச்சிட்டு நிக்கிறாருடி, இங்க எதுக்கு வந்தீங்கன்னு என்ன கேக்குறாரு.
என்னம்மா சொல்ற? போர் செட்டுக்கா வந்து குளிக்க வந்தாரு, குளிச்சிட்டு வீட்டுக்கு வரல, எங்க போனாரு?
என்ன வீட்டுக்கு வரலையா? வீட்டுக்கு வராம எங்கடி போனாரு? நல்லா புருஷன். அத்தை நான் பார்த்தேன், அண்ணன் ரூமுக்கு வந்து ட்ரெஸ் மாத்திக்கிட்டு போச்சு, நான் தான் பார்த்தேனே.
ரகு, எப்ப வருவீங்க? உங்களை பார்க்கணும் போல இருக்கு, எப்ப வருவீங்க?
மாயா, எப்படி மாயா இருக்க?
ரகு, நான் நினைச்ச மாதிரியே வந்துட்டீங்க ரகு.
மாயா, பாத்து கீழே விழுந்துடாத.
ஆ.
ரகு எப்ப வருவீங்க? இந்த நான் எவ்வளவே இல்ல, ஏன் மறந்துட்டீங்களா சொல்லுங்க. உங்ககிட்ட போன் இருக்கு, என்கிட்ட போன் இல்ல, நான் எப்படி உங்ககிட்ட பேச முடியாது?
மாயா படபடன்னு பேசி கோவப்படாத, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நீ பொறுமையா இருந்தா நான் சொல்லவே என் மேல உனக்கு கோபம் இருந்தா என்ன மன்னிச்சிடு மாயா.
என்ன பேச போறீங்க? என் பக்கத்துல வந்து உட்கார்ந்து பேசுங்க. உங்க பக்கத்துல உட்கார்ந்து எவ்வளவு நாள் ஆயிடுச்சு தெரியுமா?
மாயா இப்போ உன் பக்கத்துல உட்கார்ந்திருக்கேன். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என் மாயா கூட எப்போ இருக்கணும் என்று?
ரகு எப்பவுமே உங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுற ரகு எப்ப ரகு என்ன கல்யாணம் செஞ்சுக்க போறீங்க? சீக்கிரமா என்ன கல்யாணம் பண்ணிக்கங்க.
மாயா கவலைப்படாத, அதுக்கு ஒரு நேரம் வரும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்பவுமே உன் கூட நான் இருப்பேன். அந்த நேரம் சீக்கிரம் வரும், கவலைப்படாத மாயா.
ரகு அந்த நேரம் எப்போ வரும்னு நான் காத்திருப்பேன். ரகு அந்த நேரம் சீக்கிரமா வரணும் ரகு. ரகு அம்மா பாத்துட்டாங்க. இன்னைக்கு நான் தொலைஞ்சேன் அம்மா.